முன்னாடி பாருங்க, நான் உங்களுக்கு பின் இருக்கிறேன். மீசையை மறக்காதீர்கள். இது ரொம்ப குளிர்ச்சியானதாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. ஹே, இங்கே என்ன செய்கிறாய்? சூழ்ச்சி லில்லி, உங்களுக்கே வெட்கமா கிடையாது? என்னை பற்றிய உலகிலேயே சிறந்த படம் இதுதான். உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டியுள்ளது. இந்த பெட்டிகள் எனக்கு உதவ மிகவும் இருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
ஃபடிக்ஸ்.
அது உண்மையிலே எளிமையானது. இந்த பெண்களை ஒரு சவால் காத்திருக்கிறது. அதை நம்புங்கள். அது ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். அத்துடன் அது அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க போகிறது. ஓ, நான் இந்த போஸ்டரை மறைக்க வேண்டும். யாரும் அதை பார்க்க வேண்டாம். ஆனாலும் மால்டி நூடில் சவாலுக்கு வரவேற்கிறோம்.
இது விட்டு நான் வச்சுட்டேன்னு. அம்சம் உங்களுக்கு இருக்கு. மஞ்சள் நிறம் உள்ள பொத்தானி பின்னால ஏதோ கலக்கிய விஷயம் இருக்கு.
சுழி, நீ சரி. உனக்கு காத்திருக்கும் ஒரு முழு தொட்டியில் வெந்நீரில் வெந்த கூரிய நூடுல்ஸ் இருக்கிறது.
உங்க
உங்க
வாவ், மிகவும் ருசியா இருக்கு. எனக்கு நூடுல்ஸ் பிடிக்கும்.
சரி, முடிஞ்சது. இதோ சிற்றுண்டி உங்களுக்காக சுச்சி.
தவிர சாப்பிட முடியாது. R. There is currently in the noodles serpe and Kwani Rachiner.
D lily, இப்ப நீ ஒரு பொத்தானை அழுத்த உன் முறை.
சுஸ்டி மஞ்சள் பொத்தானுடன் தொடங்கினாள். எனவே நானும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பேன் என்று நம்புகிறேன்.
லில்லி, நீ சரியாக இருந்தாய். இந்த சுற்றில் மஞ்சள் பொத்தான் உனக்கு அதிர்ஷ்டத்தை தேடி கொண்டு வந்தது. லில்லிக்கு ஒரு முழு குழாயில் சாக்லேட் சரப் காத்திருக்கிறது. உங்க மீது மூடிகளுங்க.
என்ன? ஏன்? ஏய், இது என்ன குழப்பம்? ஓ, இப்போ முழுவதும் அழுக்காகிவிட்டேன். ஆனால் நீ என்ன உணர்கிறாய்? இந்த சர்ப் துணைப்பு மிக ருசியாக இருக்கிறது. எனக்கு சாகோலேட் எல்லாமே பிடிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கிறது என்று நினைக்கிறேன். எனக்கு மூழ்க தயாராகிவிட்டேன்.
அது போதுமானதாக இல்லை. என்னிடம் இன்னும் அதிக சிரப் உள்ளது. சரி, அது போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
பட் லில்லி எப்படி இருக்கிறா?
Start my circuits பெரும் கோலாகலமானதே. நான் இதையெல்லாம் குடிக்க ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியுமா?
ஆ, இது உனக்கு. இப்படி.
சரி, அதில் அதிர்ஷ்டம் இருந்தது எனக்கு கிடைத்ததே. டபாஸ்கோ சாஸ் விட சாக்லேட் சாஸில் மூழ்குவது நல்லது என நினைக்கிறேன். ஹும், ருசிகரமானது. கடந்த முறையில் மஞ்சள் பொத்தான் பின்னால் சாக்லேட் இருந்தது. எனவே இன்னும் ஏதாவது சுவையானது இருக்கும் என நம்புகிறேன்.
லிலி, நீ எப்பொழுதும் இவ்வளவு அதிர்ஷ்டசாலி ஏன்? இந்த முறை உனக்காக காத்திருக்கும்படி ஒரு முழு எலுமிச்சை பூச்சிகள் வேலைப்பாடு கிடைத்துவிட்டது.
வாவ், எனக்கு கம்கள் மிகவும் பிடிக்கும். சுவையா இருக்குன்னு. கம்ஷல் உலகிலே என்னை மிகவும் கவர்ந்த உணவாக உள்ளன. ஆப்ஸ், ஏய், இது என்ன? உதவுங்கள், எனக்கு சுவாசம் வரல. யாராவது இந்த வாளியை என போக்குங்கள்.
அப்படிதான், அப்படி கூச்சம் போடாதீங்க.
ஓ, I'm sure
இப்போது பெட்டிக்குள் திரும்பு.
ஹஜ்ரி, அது பிரச்சனை இல்லை. குறைஞ்சது எனக்காக என் புழுக்கள் அவ்விடத்தில் காத்திருக்கின்றன. மிக வித்தியாசமானது.
சூசி, இப்போது நீ ஒரு பொத்தானை அழுத்து. ஓ சுஷி, உனக்கும் ஒரு பரிசு இருக்கிறது. எது கிடைக்கப் போகிறதோ என்று தெரியவில்லை. இதில் பார்க்கலாம். உனக்காக ஒரு முழு ஜாடி தேன் காத்திருக்கிறது. சுவையாக இருக்கிறது.
அப்படியா? எனக்கு எங்கே என் ருசியான சாப்பாடு?
ஆமாம், சரியாக. இது உங்களுக்கு. தேன் விளையும் போது எப்படி எதிர்பார்க்கிறீர்கள்?
ஓ, don't இணைஃபர்லோச.
எஸ், இது ப்ரோமோஷன்.
இது ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கு. என் கைய சற்றே விளக்க முடியாது. என்னை மன்னிக்கவும், நான் ஒரு பொத்தான அழுத்த விரும்பல. அது ஒரு விபத்து தான்.
சுச்சி, உனக்கு கூடுதல் பரிசு வேண்டும் என்று நினைக்கிறேன். சரி, நீ அதிர்ஷ்டசாலி. இந்த முறையில் சில இறகுகள் உன்னை காத்திருக்கின்றன. இதோ பிடி.
ஒரு பெரிய கோழியா?
நான் நினைக்கிறேன் இது சிறப்பாக வேலை செய்கிறது. ஏனெனில் உங்களுக்கு அதிகமான தேன் கிடைத்துள்ளது.
என்ன போச்சுஸ்டர் அருந்தாகன் the
நிச்சயமாக எனக்கு நினைவிருக்கிறது, அது குளிர்ச்சியாக அமைந்தது.
The race dirty priester Shetland.
There. என் சாஸ்தோட அழிச்சு.
லிலி, நீ அவ்வாறு செய்யக்கூடாது. ஏனெனில் ஒரு முழு பள்ளம் அருவருப்பான வாடையுடைய மீன்கள் உன்னை காத்திருக்கிறது. இதோ ஏற்று.
ஓ இல்ல, this மாறு. நம்ம என்னால அந்த பட்டனை தேர்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏன் இருந்துச்சு? ஆம், இது நல்ல வாசம் கொடுக்கல. எனக்கு வாந்தி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அருவருப்பானது. ஓ, ரொம்ப அருவருப்பானது. நான் உடனே இங்கிருந்து வெளியேற வேண்டிய அவசியம்.
அச்சச்சோ லில்லி, உஃபக், உன்னுடைய வாய் நன்றாக வாசம் செய்யவில்லை. இதோ நான் உன்னை ஸ்காட்ச் டேப் மூலம் மூடுகிறேன். இப்போது பாக்ஸ் ஹில் திரும்பிக்கொள். நீ கெட்ட வாசம் செய்கிறாய்.
இந்த நான் என்ன பண்ணுவேன்னா என்று போறேன். உதவவும்.
கெச்சதை நிறுத்து. சூசி, ஒரு பட்டனை அழுத்துவதற்கு உன் முறை.
Dog real பட்டனை என்று and rearing. And I click பண்ண போறேன்.
நல்ல தேர்வு. இப்போது சூசிக்காக ஒரு பால் குலுக்கு காத்திருக்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை இருப்பதால் அதை எப்படி செய்ய வேண்டும் என நான் அறியவில்லை. சரி, அதை படித்து கற்க வேண்டியதுதான்.
Your dirt or milkshake with
நான் இதை செய்வதற்கு ஆரம்பித்து விட்டேன். முதல் பால் ஊற்ற வேண்டும்.
Yes, sure. நான் வாசுமான் பால் மட்டும் குடிக்க விரும்பவில்லை.
ஆ, இன்னும் இன்னும் நிறைய இருக்கு.
என்ன?
அடுத்ததாக உங்களுக்கு ஓரியோ குக்கீஸ்கள் வந்து கொண்டிருக்கும். அவை எவ்வளவு சுவையாக இருப்பதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பாருங்கள், புத்தகத்தில் இதுவே சொல்கிறது. சரி, உங்களுக்கு அதை கண்டு மகிழ்வு கிடைக்கும் என நம்புகிறேன்.
Prettier no the And Oreo biscuit Rosa.
இப்ப ஐஸ்கிரீம் நேரம். அப்படியா? தயாரா? டாட்டம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் சூசிக்கு போகிறது.
அப்பா, இந்த ரூம் குளிர்ந்திருக்குதே. ஏங்கிறது இங்க பொருட்கள் ஆகுதுன்னு? சரியாக ஒரு பால் சிகைகளை வெவ்வேறு பகுதிகளில் யார் கொடுக்கிறார்கள்?
ஓ சூசி, நீ நேரத்திற்கு மேல் வந்து விட்டாய். காய்ந்த கிரீமை மேலே சேர்ப்பதுதான் பாக்கி. உள்ளே சைக்கானுக்கர் தயாராகிவிட்டது. சூசி, நீ அழகாக தெரிகிறாய்.
மல்டிடோ சவாலுக்கு நீங்கள் சந்தாதாரரான பிறகு நீங்க நல்ல மனநிலையில இருப்பீர்கள். எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பொழுதுபோக்கு மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உள்ளன.